Welcome to Saran Thambi Tech channel. Today's topic is a new update about the community post. Please watch the full video, friends. Thank you.
Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு சூப்பர் அப்டேட் வந்திருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லைவை வந்து ஷார்ட்ஸில் விட்டுருந்தாங்க. ஷார்ட்ஸில் விட்டதுனால பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வந்து அதிக வியூஸ் போகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லைவும் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் கொடுத்ததுனால லைவில் உள்ள வியூஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸாக போயிட்டு இருந்தது. அதே போல் இப்போ நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டையும் ஷார்ட்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டெமோ வீடியோ தான் இது. என்னோடய சேனலுக்கு இந்த அப்டேட் வந்திருக்கு. உங்களோட சேனலுக்குலாம் வந்திருக்காங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் இந்த சேனல் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னோடய கமெண்டில் தெரிவிங்க. நான் அதுக்கான வீடியோ தெளிவாக அடுத்த வீடியோக்களில் போடுறேன். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட கம்யூனிட்டி போஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வர ஆரம்பிச்சிட்டு, ஷார்ட்ஸில் வர்றதுனால என்ன கெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய வீடியோக்கள் வியூஸ் போகாமல் இருக்கிற வீடியோக்களை எடுத்து கொண்டாந்து நீங்கள் லிங்க்கை காப்பி பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டிங்கன்னா அது ஷார்ட்ஸில் போகும். ஷார்ட்ஸில் போகிறது மூலிமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியூஸு அதிகரிக்கும். உங்களோட பழைய வீடியோக்களும் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். கம்யூனிட்டி போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக லைக்கு, அதிக சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்கு இந்த அப்டேட்டு. இந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வந்திருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு இந்த அப்டேட் வந்துட்டு இதில் ஒரு குறிப்பிட்டதாக ஒரு 5-6 சேனல் தான் எடுத்திருக்கிறேன். இதெல்லாம் எல்லாமே தெரிஞ்ச சேனலுங்கிறதுனால எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் உங்களுக்கு டெமோ மூலியமாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு டெமோவாக நான் காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோக்களை. இதில் ஒரு 5-6 சேனல் எடுத்திருக்கேன். சிலது நான் பெர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது வெளிநாட்டு சேனல் எடுத்து அவங்க போட்டிருக்கிறதுனால அந்த ஃபோட்டோ வந்தால் கிளைம் வரும் அப்படிங்கிறதுனால அந்த ஃபோட்டோ மட்டும் நான் பெர் பண்ணியிருக்கிறேன். இது எல்லாமே யூடியூப் சேனலில் அவங்கவுங்க போட்ட வீடியோக்கள் தான். இது நானாக எதுவும் க்ரியேட் பண்ணலை. அதை எடுத்து தான் நான் உங்களுக்கு டெமோவாக இந்த இடத்துல காமிச்சிருக்கேன். இப்போ வேணால் பாருங்கள், ஒரு டெமோவாக காமிக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது கம்யூனிட்டி போஸ்ட்டு. இது நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தள்ளி பார்த்துக்கலாம். தள்ளி இந்த மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்டில் தள்ளி பார்க்குற மாதிரியே தான் இருக்குது. அது சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது போஸ்ட்டில் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஷார்ட்ஸில் இருக்குது. வேணா இங்கே பாருங்கள், இது போஸ்ட்டில் தான் இருக்குது. ஆனால் கீழே பார்த்தோம்னா அது அந்த போஸ்ட் வந்து ஷார்ட்ஸில் இருக்குது. அதன் மூலிமா நல்ல வியூஸ் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இது, நல்ல ஒரு அப்டேட் இது. உங்களோட பழைய வீடியோக்கள், வியூஸு போகாத வீடியோக்கள் எதுவாக இருந்தாலும் கம்யூனிட்டி நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிங்க அப்படின்னா அதன் மூலிமா உங்களுக்கு வியூஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது ஒரு நல்ல அப்டேட்டு, எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். எல்லோரும் தொடர்ந்து டெய்லி கம்யூனிட்டி போஸ்ட் போடுங்க. காலை ஒரு ஒரு வீடியோவுக்கு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுங்க. இது மூலிமா உங்களுடைய வீடியோ வளர்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சரண் தம்பி டெக் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
இந்த அப்டேட் உங்களுக்கு வந்திருக்காங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சவாறு அதை நான் என்னோடய வழியில் உங்களுக்கு அந்த வீடியோவாக நான் போடுறேன். பாய்.
Thank you friends for your full support in watching my videos. I truly appreciate each and every one of you who takes the time to watch my content.